மருத்துவர் Anbumani தலைவர் இல்லை. மருத்துவர் ஐயா அவர்கள் மருத்துவர் Anbumani அவர்களை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார்.
பாமக உடனான கூட்டணி பேச்சுவார்த்தையை Anbumani யுடன் நடத்தக்கூடாது, மீறினால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என கட்சியின் நிறுவனர் Ramadoss தரப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதே நேரம் கௌரவ தலைவர் G.K. Mani யை கட்சியிலிருந்து நீக்குவதாக Anbumani தரப்பு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. Ramadoss Anbumani இடையேயான மோதல் தீவிரமடைகிறதா? இரண்டாக பிளவுபட்டுள்ள பாமகவில் கட்சியின் நிறுவனர் Ramadossஉக்கும் Anbumani க்கும் இடையிலான மோதல் நாளுக்கு நாள் மோசமடைந்து வருகிறது. வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி சேலத்தில் பாமக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடத்தப்போவதாக Ramadoss அறிவித்திருந்தார். ஆனால் இந்த கூட்டம் செல்லாது என Anbumani அறிக்கை வெளியிட்டதோடு கூட்டத்திற்கு எதிராக தேர்தல் ஆணையத்திலும் சேலம் காவல் ஆணையர் அலுவலகத்திலும் அவரது தரப்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் எதிரொலியாக Ramadoss தரப்பில் உள்ள சமூக நீதி பேரவை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் Anbumani தன்னை பாமக தலைவர் என்று கூறவோ கட்சியின் பெயர் கொடியை பயன்படுத்தவோ அவருக்கு உரிமை இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எந்த அரசியல் கட்சியும் Anbumani யுடன் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பெயரில் அரசியல், தேர்தல் அல்லது நிர்வாக நடவடிக்கைகள் மேற்கொண்டால் அது சட்டப்படி குற்றம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதனை மீறி Anbumani யுடன் பேச்சுவார்த்தை நடத்தினால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என Ramadoss தரப்பு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் தலைமைக்கு எதிராக செயல்படுவதாக கூறி கட்சியிலிருந்து G.K. Mani நீக்கப்படுவதாக Anbumani அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்.